சொல்லி சு நினச்சதையெல்லாம் சிறுக்குன்னு சொல்லி சொல்றதுக்கு எந்த நியாயமும் இல்ல அந்த உரிமையும் இல்லை அதே மாதிரி இப்ப சிறுக்குன்னு நீங்க எல்லா பக்கமும் பாக்குறீங்க சிறுக்கு சிறுக்கு சிறுக்குன்னு சொல்லிக்கிட்டு வீட்டுகள்ல பூந்து அங்க இருக்கக்கூடிய இந்த செம்பு தகடு இம்பத்துகள்லாம் தூக்கிட்டு போறானுங்களாம் எங்கேயும் நினைக்கிறேன் நான் வேற ஒண்ணும் இல்ல அது ஒரு சேருதுன்னு நான் நினைக்கிறேன் வீட்டுக்குள்ள பூந்து பொம்பளைகள்கிட்ட பேசி அங்க தாயத்து கிட்டு அதெல்லாம் இருக்கலாம் வேற என்னென்ன தூக்கிட்டு போறானுங்களா அந்த பொம்பளை எல்லாம் கொஞ்சம் உசாரா வேற இருக்கணும் உள்ள நுழையவே வேற எதையும் கவர் பண்ணிட்டு போனாலும் போவானுங்க நான் கேட்கிறேன் எங்கே பார்த்தாலுங்க தாயத்து தட்டு தாவிசு இதுதான் சிறுக்கு முக்கிய காரணம் ஏன்னா சிறுக்க யாரு சொல்றது நபியில விலைக்கு தரணும் நபிகள் நாயகம் சல்லல்லா ஓதி பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க நீ அது சிறுக்கும் மூதவியலுக்கு ஹதீசும் தெரியாது ஹதீச விளங்கவும் தெரியாது பெரிய ஹதீச சொல்லுவான் நான் கூட சொல்றேன் எல்லா இடத்துலயும் சொல்லிக்கிட்டு இருக்கு சிறுக்கு ஒழிப்பு மாநாடுன்னு பேர் போடுறதோட ஹதீஸ் ஒழிப்பு மாநாடுன்னு போட்டிருந்தாலும் சரியா இருந்திருக்கும் நீ போட்டு நடத்தி இருந்த நூறுக்கு நூறு சதமா இருக்கும் சிறுக்கு ஒழிப்பு ஏமாத்திர ஹதீஸ் ஒழிப்பு மாநாடு போடு ஏன்னா செய்வினிய பற்றிக்க வந்திருக்க ஹதீச பூரா மறுத்துட்ட இப்படி ஏராளமான ஹதீஸ் ஹதீசனுடைய லிஸ்ட் கொடுக்கணும் நிறைய கொடுக்கணும் ஹதீஸ்ல வருது மண் அல்லக்க தமிமத்தன் பக்கது அசுரக்க எவன் வந்து தாவிச தொங்க விட்டானோ அவன் சிறுக்கு செஞ்சான் ஹதீஸ்ல வருதுங்க பிடிச்சுக்கிட்டாரு தாவிஸ் பட்டியா ஓ முசிரிக்கு கலட்டு இருக்கு ஏன்னா ரசூல் உள்ளா ஹதீச சொன்னா அடுத்த ஹதீச பார்க்க கூடாதா வேற என்னென்ன சொல்லிருக்காங்க கூட சமயத்துல சொல்லப்பட்டதுங்கறத பார்க்க வேணாமா ஒரு எதீச எடுத்த உடனே பார்த்துட்டு அதையே சொல்லி முடிவு செஞ்சு வச்சிருக்கா சிரிக்கு எவன்லாம் தாவிஸ் போட்டுருக்கான் அவன்லாம் முசிறிக்கு அவன் மௌத்தா போயிட்டான்னு அவன் கபுஸ்தான் இடம் கொடுக்காத கொண்டு போட சுடுகாட்டுக்குன்னு சொல்லி நீ முசிற்குன்னா தானே அர்த்தம் எதுக்கப்பா இந்த மாதிரி ஹதீஸ்ல எப்ப வருது பத்து பேர் வர்றாங்க பையத்து செய்ய ரசூல் உள்ளாட்ட ஒன்போது பேர்த்துக்கு செய்யறாங்க ஒரு ஆளுக்கு செய்ய மாட்டேங்கிறாரு சல்லா அலைசெல்லாம் அட்ட கேட்குறாங்க நாயகமே அவரை விட்டுட்டிங்களேன் சொல்லான்னு சொல்றாங்க அவருடைய கழுத்துல அவருடைய உடம்புல தாயத்து இருக்குது அந்த தாயத்து இருக்கிறதுனால அதோட சேர்ந்து என் இஸ்லாத்தை சொல்லி பிரயோஜனம் இல்ல அவர் இதுவரைக்கும் வரைக்கும் இஸ்லாத்துக்கே வரல எந்த தாயத்தை போட்டிருப்பார் ஏங்க இப்போ தான் அவர் இஸ்லாத்துக்கே வர்றாரு இஸ்லாத்துக்கு முந்தி எழுதின தாயத்தை எதா இருக்கும் எதாங்க இருக்கும் சாமி சிலையா இருக்கும் சிலையுடைய பேரில் இருக்கும் லாத்து உசாவுடைய பேரில் இருக்கும் ஆகாத போத பேரில் இருக்கும் அப்ப சல்லா அலிசன் சொல்றாங்க மண் அல்ல இந்த மாதிரி தாவிசு தொங்க போடுற சிரிக்கு செய்யறாங்க சரிதான அது எந்த சொல்லி இருக்குது இஸ்லாத்துல வர்றதுக்கு முன்னால போடப்பட்டிருக்க கூடிய தாயத்தை தானே சொல்லி இருக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லாசன் நமக்கு உணர்த்துறாங்க இவனுக்கு சொல்றதுனால மட்டும் நாங்க மலிங்கி போனா தாவீசு தட்டுக்கு தப்பா ஆதரவா பேசுறாரு ஆதரவா தான் பேசுனேன் ஹதீஸ்ல இருக்குது நான் பேசுறேன் ரசூல் சொல்லி இருக்கிறாங்க பேசுறேன் நீ பேசுற வக்கனைக்கு நீ பேசுற நக்களுக்காக நான் பணிய போறது கிடையாது தாவிசு தட்டு எழுதுவோம் கொடுப்பந்தான் அதுல காசு கொடுத்தாலும் வாங்குவோம் தான் ஒன்னும் தப்பு கிடையாது நபிகள் நாயன் சொல்லால் சார் அனுமதிச்சிருக்காங்க நாங்க அனுபவிக்கிறோம் நீ யார்கிட்டையும் காசு வாங்கல பரதேசி பெய எங்க இருந்து உனக்கு பெரிய சொத்து வந்துச்சு யார்கிட்டையும் வாங்காம எங்க இருந்து வந்துச்சு யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா பாத்தியாவதி வாங்குறாங்க ஏன்னா பாத்தியாவதினா ஆளுக்கு பத்தாயிரமா கொடுக்குறீங்க ஆத்தியாவதி சம்பாரிச்சியாவண வந்து உரு உருப்படி ஆகிருக்குறாண்ணா பாத்தியாவதி மவுலுதோதி கொடுக்குறது ஐம்பது ரூபா நூறுபா கொடுக்க போறீங்க ஓ வளர்ந்து போறான் போகிறான் அடி இதை வக்கற பேசுறியடா இதுக்காண்டி ஆளும்கள் அது பேசுவாங்க ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்குன்னு தான் பேசுவாங்க அதாவது ஒரு காலத்தில் இருந்துக்கோம்ல இன்னைக்கு ஒன்றைய கூட நல்லா இருக்கிறாங்க டாப்ல இருக்கிறாங்க அதனால இதெல்லாம் பே பேசுகிறேன் தாவீசு தாயத்து தாவீஸ் ஓதி பாக்குறது காசு வாங்குறது இருக்குது இல்லாம இருந்திருந்தா சொல்லு நான் குரான ஹதிசன்கிறோம் இருக்குது வருதுன்னு சொன்னா அதுக்குரிய விளக்கத்தை எங்க இருந்து பெறணும்னு நம்ம என்னுடைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க சஹாபாக்கள் எப்படி விளங்குனாங்க இங்கதா எங்க தேவைப்படுது ஏடா உடமா ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு எங்கயோ கிராமத்துல உட்கார்ந்து விளங்குற விளக்கம் விளக்கமாத்து விளக்கம் அது அது விளக்கமாது அது மோசமான விளக்கம் முதல் விளக்கம் குரானுக்கு ஹரீசுக்கு எங்க இருந்து வாங்கணும் எங்க நபி சொன்னாங்க எனக்கு பிறகு சத்திய சகாபாக்கள் இருக்கிறாங்க அவங்க விளங்குற விளக்கம் தான் சரியா இருக்கும் நபிகள் நாயகம் சொல்லாலே சொல்லு சொன்னாங்க அவர்களை செய்துட்டு தள்ளிட்டு இன்னைக்கு இருக்கிற ஏனாவது இந்த மாதிரி ஆளுகளுடைய பேச்சை நாங்க எடுக்கிறதுக்கு தயாரா இல்லை இங்க பாக்குறோம் சகாபாக்கள் எப்படி விளங்குனாங்க நபிகள் நாயகம் சொல்லலாலே செல்லத்துடைய இந்த அறிவுரையை ஏரிசு அலைய ருகாக்கும் லா பாசபிர் ருகா மாலம் யக்கும் பிஹி சிற்குன்னு சொன்னாங்களே இதுக்கு சஹாபாக்கல் எப்படி விளங்குனாங்க ஹதீஸ்ல வருது திருமதி ஷரீஃப்ல இருக்குது அபூதாவுது ஷரீஃப்ல இருக்குது அன்ன அன்னரசூலல்லாஹி சல்லல்லால்லா அலிசல்லம் கால் இதா ஃபதிய அஹதுக்கும் பின்னவும் பல் யக்குல் அவுதுவி கலிமா தில்லாஹி தா மாத்தி சல்லல்லா ஆலிசல் ஒரு துவா சொல்லிக் கொடுத்தாங்க உங்களை யாராவது தூக்கத்துல பயப்படுறீங்கன்னு சொன்னா இந்த துவாவை ஓதுங்க உங்களுடைய தூக்கத்தில் வரக்கூடிய மிரட்சி போயிரும் ஏன்னா தூக்கத்திலேயும் மிரட்டுறது சைதானு முளிப்புலயே மிரட்டுறானு சில துவாக்களை சொல்லி இந்த சொல்லி கொடுத்தாங்க இந்த நீண்ட துவாவை அர்த்தத்தை அதிர்ச்ச மாதிரி கேட்டுக்கோங்க அந்த துவாவை சொன்னீங்கன்னா அவனுக்கு எந்த கெடுதியும் வராது இந்த ஹதீச கேட்டுட்டு இந்த ஹதீச கேட்டவங்க அதிர்ச்சி அப்துல்லாஹிபின் அமருபின் ஆசிரது எல்லாவும் மிகப்பெரிய சஹாபி

இப்ப உள்ள ஏனோ தானே சொன்னதல்ல அப்துல்லாஹிப் இருந்துச்சு இந்த துவாவை அவருடைய மக்கள்ல யாரெல்லாம் ஓத முடியுமோ படிக்கிறதுக்கு சக்தி இருக்குமோ அப்படிப்பட்டவங்களுக்கு படிச்சு கொடுத்தாங்க ஓத வைப்பாங்க எந்த குழந்தைகளுக்கு படிக்கக்கூடிய பருவம் இல்லையோ சிறு வயதுனாலேயோ மற்ற கோளாறுகளினாலேயோ பாடமாக்கக்கூடிய ஆற்றலோ படிச்சு பார்க்கக்கூடிய ஆற்றலோ இல்லாமல் இருந்தா ஒரு துண்டுல இந்த துவாவை எழுதி அவர் கழுத்துல கட்டி தொங்க அட இருந்தாங்க இந்த ஆதாரம் பத்தாதா ஒரு பெரிய சகாபி செய்திருக்கக்கூடிய இந்த செயல் இதுதான் இலக்கணம் இதுதான் விளக்கம் ஓதி பார்க்கறதும் எழுதி போடுறதும் தப்பானதா இருக்கக்கூடாது ஓதி பார்க்கக்கூடிய அந்த மொழிகளும் வழிகளும் அதே மாதிரி எழுதி போடக்கூடிய வழிகளும் குரானுடைய ஆயத்தாவோ ஹதீசல்ல வந்த துவாவோ அல்லது சிறுக்க அல்லாத வழியில் இருக்கக்கூடிய பிற மொழிகளாவோ இருக்குமே ஆனால் அதுல அனுமதி இருக்குதுன்னு எங்க இமாம்கள் எடுத்தாங்க இதை எங்க இமாம்களா எடுத்தாங்க அட எங்க பேசுமாமா எடுத்தாரு எங்க பள்ளி பேசுமாமா சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா கூட நம்ம சந்தேகப்படலாம் ஹதீசுடைய கிரந்தங்கள்ல பாடங்கள் போடும்போது கூட எப்படி பாடம் போட்டிருக்கிறாங்க தெரியுமா இமாமே பைஹத்தி சுனநூல் கிபராவுல மிகப்பெரிய இமாம் சொல்லும் பொழுது தாவிசு கட்டி தொங்க விடுறதுல அல்லாவுடைய பேர்களை அல்லாவுடைய காட்டி கொடுத்த எழுதி அதன் மூலமாக அந்த கொண்டு அல்லா சிபா கொடுப்பான்னு ஒருத்தன் இல்லை அதன் மூலமாக அந்த பரக்கத்தை கொண்டு அல்லா ஷிஃபா கொடுப்பான்னு ஒருத்தன் நம்பி எழுதி தாவீசு போட்டா தப்பே இல்லை அல்லாமா பைஹி சுனநூல் குபராவில் எழுதுறாரு அதே பைகி எழுதுறார் எண்ணற்ற சகாபாக்களை கண்டுகளித்தவர் மிகப்பெரிய அறிஞர் மார்க்க அறிஞர் குரானை எழுதி அதை தொங்க போடுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் எந்த தவறும் இல்லை இந்த செய்தியையும் அல்லாமா பைஹாக்கி எழுதுறார் என்ற பெரிய சாபிழி மிகப்பெரிய மகான் ஹதீசு கலா வல்லுனர் ஏராளமான ஹதீஸுகளை பாடம் பெற்றிருக்கக்கூடியவர் மார்க்கத்தின் மகாபெரும் அறிஞர் அவர் தன்னுடைய மகனுக்காக வேண்டி சாவிசை எழுதி கட்டி தொங்க போட்டுக் கொண்டிருந்தார் அவர் கேட்கிறார் மா குண்ணா நன்கிரோ ஹாவா இல்லா செய்யும் கபலிக்கும் உங்கள்ல இருந்து மறுக்கப்பட்ட தடுக்கப்பட்ட வாசகங்கள் இருக்க வேண்டும் ஆனால் அதை ஒதுக்கலாமே தவிர மத்ததை ஒதுப்பு எழுதுவதில் எந்த தவறும் இல்லை நான் கேட்கிறது வாயில சொல்லி ஓதி ஊதலாம் அதை எழுதுனா எப்படி ரசிக்கா போயிரும் நான் கேட்கிறேன் எழுதி போட்டோம்னா சிரிக்கா போயிருமா குரான் ஆயத்து அல்லுசா ஓதி ஊதுற ஹதீசல இருக்குது மற்ற துவாவை ஓதி ஊதுற அதை ஓதி ஊதலாம் அது ஓதி வாயில ஓதுனா சிறுக்கு இல்ல அது எழுதி போட்டா சிறுக்குங்கிறது என்ன வரும் என்ன மாதிரி நியாயம் இருக்கு நான் கூட வாட்ஸ்அப் கூட யாரோ எழுத்து எழுதிருக்கலாம் எழுதி போட்டதுனால சிறுக்குன்னா முத காபத்தில் இருக்கக்கூடிய திரை பூரா சிறுக்கிறான் காபாவுல இருக்கக்கூடிய திரையில பூரா பூரா ஆயத்து குறிச்சியும் அதி இதையும் எழுதி போட்டு இருக்கிறாங்களே அதுவும் சிறுக்கு சொன்னாலும் சொல்லுவான் அவன் அவன் எடுத்து சொன்னாலும் சொல்லிடுவான் அவனுக்கு அருமை தோதர்களே அதனால சிறுக்கு என்பதற்கு தாவீசு தட்டு தட்டுலயே எழுதணும் தட்டில் எழுதாட்டி தட்டில் எழுது உனக்கண்ணா கொள்ள எதுலயே எழுதுறான் எழுதிட்டு போறான் தட்டில் எழுதுனா உனக்கேடா போச்சு தட்டுல எழுதுனா கழிவு குடிக்கிறது லேசன் எழுதிருக்கிறாங்க அதனால எழுதிருப்பாங்க கழிவு குடிக்கவும் செய்வான் கட்டவும் செய்வான் அதனால சிரிக்குங்கிறா இருந்து வச்சு எழுதி போட்டதுனால சிரிக்குன்னு வர்றதுன்னு சொல்றது இது அடாவடித்தானமே தவிர இதுக்கு ஒரு அடிப்படை காரணங்களே இல்லை சகோதரர்களே